நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு யாழி பொண்ணு பபிள்ஸ் விடுறதுக்காக மாடிக்கு வந்துட்டாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக விட்டுட்டு இருக்காங்கன்னு.
அவ்வளோதான்.
நம்ம
ஆ, விடுங்க விடுங்க, சூப்பராக போகுது, விடுங்க. கீழெல்லாம் விடக்கூடாதுடா, தரையில.
ஜோட்டை வீட்டுக்கு போ.
விடுங்க, சீக்கிரம் விடுங்க. செடியிலலாம் எடுத்துட்டு போய் விடக்கூடாதுமா, வெளியில விட்டா தானே பறக்கும். பறக்குது பாத்தீங்களா? அழி பொண்ணு இப்போ என்ன பண்ண போறீங்க?
கத்திரிக்காய் படைப்பேன்.
என்ன பறிக்க போறீங்க?
கத்திரிக்காய் இருக்கு.
எங்க இருக்கு? சரி இருங்க, பிடிங்க, அம்மா பறிக்கிறேன். இருங்க, அம்மா பறிக்கிறேன், இருங்க.
போதும்.
பாத்தியா, நல்லா பெருசு பெருசா இருக்கு.
ஆமா,
நாலு கத்திரிக்காய் மட்டும் பறிக்கலாம், சரியா? மற்றதெல்லாம் இன்னொரு நாள் பறிச்சுக்கலாம்.
கெட்டு போயிடுச்சு. ஒன்னு ஒன்னு
இது பிடிங்க, அம்மா பறிச்சு தரேன். இந்தாங்க, அம்மா கையில் ஒன்று இருக்கு.
ஒன்னு ஒன்னு
போதும், சமைக்கும் போது பறிச்சுக்கலாம். போதும்டா, போடா.
ஒன்னு ஒன்னு
வேற பறிக்கலாம் போ. வேற எதனா அத்திப்பழம் பழுத்திருக்கான்னு பார்க்கலாம் போ.
வா பார்க்கலாம்.
எதை பறிக்கணும்?
ஐயோ, ஆப்பிள் ஆப்பிள் மாதிரி இருக்கும்.
இதா ஆப்பிள் மாதிரி இருக்கா?
அது அது படி அது ஆப்பிள் மாதிரி இருக்கும்ல.
தக்காளிடி இது ஃபுல்லா. எவ்வளோ இருக்கு பாத்தியா?
அது படி அத்தி பழம் போய்க்கலாமா? எத்தல
ம்,
இது எத்துமா? இது சாப்பிடலாமா? நோடு நோடாமா?
கொஞ்சம் பிஞ்சா இருக்கு, நாளைக்கு தான் பழுக்கும். நாளைக்கு பறிச்சுக்கலாம், சரியா?
அது தக்காளி.
ஆ, எல்லாமே எல்லாமே நாளைக்கு பழுக்கிற மாதிரி தான் இருக்கு. வாங்க,
ஆமா, போனா சொல்லல.
பிரண்டை வேணா கொஞ்சம் இருக்கு, பறிச்சிடலாம், சரியா? இரு, அம்மா கத்தி எடுத்துட்டு வரேன்.
எதுக்கு
பிரண்டை பிரண்டை பறிக்கலாம். ஏய் மாமா கம்மி,
ஒண்ணுண்ணா?
அவ்வளோதான், போதும் வாங்க.
ம்,
அதுவும் தேவைன்றப்ப பறிச்சுக்கலாம், வாங்க.
இந்த மாடியில வச்சுக்கோ.
காட்டுங்க.
அம்மா, சொல்லு.
ஆ, கட்டுறதுனால ஆய ஆ ஆ நட்ப ஆளறிவன் ஆ
கட்டநாளாய கையாக்கோள் வயல்வன் வயல்வன் நட்ட தொலை மீன்.
எனின். யார் எழுதுனது?
இல்லை தேவலை
யார் யார் எழுதுனா? யார் எழுதுனது?
தேவலை நானா தேவலை.
திருவள்ளுவர். நீ திருவள்ளுவரா? என்ன வேணும்?
உருண்டை வேணும்.
உருண்டை காலி ஆயிடுச்சு. உண்மையா காலிமா.
உருண்டை
நான் வேற எதனா செய்யலாமா?
உருண்டை நான் உருண்டை உருண்டை உருண்டை.
அம்மா வேற என்ன செஞ்சு தரவா? உருண்டை காலிடி. சரி, உருண்டை காலி. வேற என்ன இருக்கு வீட்டில்? பாப்கார்ன் செய்யலாமா? நீங்களே செய்யுங்க. சரியா? சொல்லு.
என்ன பண்ண போறோம்? பார்க்கலாம் செய்வோம்.
பாப்கார்ன் செய்ய போறீங்களா? சொல்லு சொல்லு.
அது பற்ற வச்சுக்கோங்க, பட்டர் போட்டுக்கோங்க. ம் ம் நம்ம சோறு போட்டுக்கலாம்.
ஆ, போடுங்க.
என்ன பண்ணேன்?
நீங்கள் பண்ணுறீங்களா? மேலே படும் இல்லை, இது இது பொரிஞ்சு வரும், மேலே படும். நீங்கள் பண்ண வேணாம், அம்மா பண்ணுறேன். சரியா?
இது நான் தான் பண்ணுவேன்.
ம்,
உப்பு மஞ்சள் போட்டுக்க. ஐ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உப்பு உப்பு மஞ்சள், மிளகாய்த்தூள், சில்லைத்தூள்.
கிட்ட பார்க்காதீங்க, தூரமாகவே உட்காருங்க. மேலே படும் இது. சரியா? எண்ணெய் ஊற்றிருக்குல்ல, மேலே பட்டா வலிக்கும்.
ம் ம்
சரியா?
அப்புறம் தூச்சி போட்டுவாங்களா?
ஆ, அப்புறம் ஊசி போடுவாங்கல்ல வலிச்சதுன்னா.
ஏன்
ம்,
நீங்க ஊசி வச்சுக்கீங்க?
அந்த ஊசி போடுவா? ஆ,
நான் கிட்ட பார்த்தா ஊச்சி போடுங்க.
அது கிட்ட
இல்ல சூத்தா சூத்தா வைக்க ஊச்சி போடுங்க, சரியா?
சூத்தா வலிச்சா ஊசி போடுவா.
இல்ல ஊச்சி சூத்தா வைக்க ஊச்சி போடுக்காது.
ஆ,
சூத்தா வச்சா சூடு தண்ணி போடணும்.
இப்போ வெடிக்குது பாரு. இந்த ஸ்டேஜில் மூடிடலாமா?
ம்
மூடி போட்டுடலாம். இப்போ வரும், தெரியுதா வெடிக்கிறது?
ஆ
ஆ, மூடிடலாமா?
ஆ
ஆ, பயந்துட்டியா? என்ன ஆகுது? அங்கே அங்கே ஏஞ்சிருக்காத, மூடிடுறேன். ஒன்றும் ஆகாது. மூடி வச்சுட்டோன்னா வெளில வராது, அழகாக வந்துடும்.
ம் ம்
சத்தம் கேட்குதா?
ம்
டம்மு டம்மு எப்படி சத்தம் கேட்குது?
தமிழ் தமிழ்
டம்மு டம்முன்னு கேட்குதா? பார்க்கலாமா ரெடி ஆயிடுச்சானு?
தமிழ். நான் கிட்ட வரப்போறேன்.
பத்தியா? ஆ, பொறுமையா பாருங்க. ஏய், சாப்பிடலாமா? ஐயோ வெடிக்குது.
சரி உட்காருங்க.
இது ஒண்ணு விதைக்குதான்.
ஆ கண்ணில் பட்ட போதும் உட்காருங்க. ஓகேவா? அப்பா கொடுக்கலாமா?
ஆ கொடுக்கலாம்.
ஆ போயிட்டு வரலாமா அப்பா கிட்ட? நான் சுடுதா?
ம் மக்கள போலாம் மக்கள போலாம்.
ம் ம் சேர் வேற போட்டு உக்காந்துக்கிட்டீங்க.
என் கால் வலிக்குல்ல, அதான் சொன்ன.
ம் இவ்வளோ நேரம் நீங்கள் பாப்கார்ன் செஞ்சு செஞ்சு உங்களுக்கு டயர்ட் ஆயிடுச்சா? ஐயோ.
மழை போட்டுருக்க.
ம் உப்பு மிளகா போடணும்ல,
எதுக்கு?
அப்போ தான் கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் காரமும் இருக்கும்.
ம்.